T N P S C previous year questions தான் நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம். இது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் நடந்த group four exam question paper. இதில் இருக்க பொதுத்தமிழ் பார்ட் பார்க்கலாம். வினா ஒன்று, உவமை தொடர் உணர்த்தும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்து எழுதுக. உள்ளங்கை நெல்லிக்கனி போல அப்படின்னா உள்ளங்கையில வந்து நெல்லிக்கனி எப்படி இருக்கும்? ரொம்ப வெளிப்படையா தனியா தெரியும் நமக்கு. அது மாதிரி தான் சொல்றாங்க, வெளிப்படைத்தன்மை. சிலை மேல் எழுத்து போல இப்பழமொழி விளக்கும் பொருளை தேர்ந்தெடுத்து எழுதுக. நிலைத்து நிற்கும். சிலை மேல் இருக்கும் எழுத்துன்றது எப்பயுமே அழிஞ்சு போகாது, மழையிலையோ எதுலையுமே அழிஞ்சு போகாது. அதுதான் சொல்றாங்க நிலைத்து நிற்கிறது. ஒயிலாட்டத்தில் இரு வரிசையில் நின்று ஆடுகின்றனர். இத்தொடரின் செயற்பாட்டு வினை தொடர் எது? ஒயிலாட்டம் இரு வரிசையில் நின்று ஆடப்படுகிறது. இதுதான் செயற்பாட்டு வினை. செயற்பாட்டு வினைன்றது ஆடப்படுகிறது, ஆடுவார், ஆடப்படுவார் அப்படின்ற ஒருத்தங்களால் ஆகப்படுறது தான் அது சொல்றாங்க. மாலதி மாலையை தொடுத்தாள். இது எவ்வகை வாக்கியம்? செய்வினை வாக்கியம். இலக்கண குறிப்பறிதல். சாலச் சிறந்தது தொடரின் வகையை அறிக. உரிச்சொல் தொடர். பெயர்ச்சொல்லை பொறுத்துக. மல்லிகை அப்படின்றது பொருள் பெயர், பள்ளி இடப்பெயர், கிளை சினைப்பெயர், இனிமை பண்பு பெயர். பொருத்தமற்ற பெயர் சொற்களை எடுத்து எழுதுக. காலப்பெயர் செம்மைன்றாங்க, அது தப்பு, அது பொருத்தமற்றது. சினைப்பெயர் கண், இது கரெக்டு. சினைப்பெயர்ன்றது நம்மளோட உறுப்புகள், இல்லை மரத்துல இருக்க கிளையோட உறுப்புகள், அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. பண்பு பெயர்ன்றது ஆண்டு, இதுவும் வந்து பொருத்தமற்ற செ தொழிற்பெயர் ஆடுதல், இது சரியான விடை. ஸோ இதுல கொஷின் கேட்டிருக்கிறது பொருத்தமற்ற பெயர் சொல் தான் கேட்டிருக்காங்க. அப்போ ஏவும் சியும் தான் பொருத்தமில்லை. கேள் என்னும் வேர்ச்சொல்லின் வினையெச்சத்தை தேர்ந்தெடுக்க. வினையெச்சம் ஒன்றுல இ ஊல முடியும்னு நமக்கு தெரியும். ஸோ கேட்டு. தனி தனிந்தது என்ற சொல்லின் வேர்ச்சொல்லை எடுத்து எழுதுக. தனி. தருக என்ற வே சொல்லின் வேர்ச்சொல்லை கண்டறிந்து எழுதுக. தா. சோ ஓரெழுத்து ஒரு மொழி கூறிய பொருளை கண்டறிந்து எழுதுக. மதில். சோ. மா என்னும் ஓரெழுத்து ஒரு மொழி கூறிய பொருளை கண்டறிந்து எழுதுக. பெரிய. மானாலே பெரிய. பறவை இச்சொல்லுக்குரிய பொருள் கடல். மரபு பிழைகளற்ற தொடரை கூகை கூவும்ன்றது தப்பு, குயில் தான் கூவும். கூகை குழரும் தான் கரெக்டு. கூகை குணுகுன்றதும் தப்பு தான், புறா தான் குணுகும், ஆந்தை தான் அலறும். ஸோ கூகை தான் குழரும் கரெக்டு. சந்திப்பிழையற்ற தொடரை கண்டறிக. வேலை வாய்ப்புகளில் கணிசமான மாற்றங்களை செயற்கை நுண்ணறிவு கொண்டு வரப்போகிறது. Option D is the right answer. குற்றிய லுகரம் அடிப்படையில் பொருந்தா சொல்லிடுங்க. பசு, சார்பு, மருந்து, கக்சு இது எல்லாத்துலேயுமே குற்றிய லுகரம் வந்திருக்கு. பொருந்தா சொல்லை கண்டறிக. மோனை எதுகை ஏவுன்றது நமக்கு தெரியும், அதுவே இசைவுன்றது அதுல வராது.
சோறு உண்டான், பால் பருகினான், பழம் தின்றான், நீர் குடித்தான். பொறுத்துக. நமக்கு தெரியும் ஒன் டூ த்ரீ எப்படி இது பண்ணணும். கா ஊ ஞா சா ரு அது மாதிரி மனப்பாடம் பண்ணி வச்சுருப்பாங்க. சில பேர் வந்து அதுக்கான ஒரு ஷார்ட்கட் கூட வச்சுருப்பாங்க. இதை வச்சு நம்ம கரெக்டாக பொருத்தணும். ஏக்கு ஆப்ஷன் வந்து ஃபோர், பிக்கு ஆப்ஷன் வந்து த்ரீ, சிக்கு ஆப்ஷன் டூ, டிக்கு ஆப்ஷன் ஒன். இதுக்கான ஷார்ட்கட் நான் ஷார்ட்ஸில் போடுறேன், அதை இப்போ பார்த்துக்கோங்க. பண்டை காலத்தில் யோகம் பயின்று அறிவு நிரம்பியவர்கள் சித்தர்கள். உழவர் பாட்டு என்று அழைக்கப்படும் நாட்டுப்புற பாட்டு பள்ளு பாட்டு. பரதன் என்ற இயற்பெயர் கொண்டவர் காளமேக புலவர். மரமும் பழைய குடியும் ஆசிரியர் அழகிய சொக்கநாத புலவர். நீல பொய்கையின் மிதந்திடும் தங்கத் தோணிகள் அப்படின்னு சொன்னது அர்ஜுனன். உலகம், உயிர், கடவுள் ஆகிய மூன்றையும் ஒருங்கே காட்டும் புராணம் என்று கூறியவர் திரு விகா. சரியான கூற்றுகளை தெரிவு செய்க. இளங்கோவடிகள் சேர மரபை சேர்ந்தவர், அது கரெக்டு. சிலப்பதிகாரத்தை இயற்றியவர், அதுவும் கரெக்டு. அடிகள் நீரே அருள்க என்று கூற்றுக்குரியவர், அதாவது அடிகள் நீரே அருளுகன்னு சொன்னது இவர், அந்த கூற்றுக்கு கூற்ற சொன்னவர் இவர். ஆனா யாரு சொன்னாரு? சீத்தலை சாத்தனாரு. நாட்டுதும் யாமோர் பாட்டுடை செய்யுள் என்று கூறியவர் ஏ அனைத்தும் சரி. கூற்று ஒன்று இரண்டு. கூற்று ஒன்று, சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் இரட்டை காப்பியங்கள் என அழைக்கப்படுகின்றன. இது கரெக்டு. சிலப்பதிகாரம் மணிமேகலை ஆகிய இரண்டுமே முப்பது காதைகளை கொண்டுள்ளன. இதுவும் கரெக்டு. ஸோ இரண்டு கூற்றுமே சரி. வாணிகம் செய்வார்க்கு வாணிகம் பேணி பிறவும் தமப்போல் செய்யின். திருக்குறள் உணர்த்தும் கருத்து நேர்மை. கூற்று ஒன்று, ஏறெழுபது பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் ஒன்று. இது தப்பு. ஏறெழுபதை பாடியவர் கம்பர், இது சரி. ஸோ கூற்று இரண்டு மட்டும் சரி. யாமறிந்த புலவரே கம்பனை போல் என்று புகழ்ந்து கூறியவர் பாரதியார். மன்னனும் மாசற கற்றோனும் சீர்தூக்கின் மன்னனின் நற்றோன் சிறப்புடையான் என்ற இந்த பாடல் வரிகள் இடம்பெற்ற நூல் மூதுரை. மதியாதார் முற்றம் மிதியாமை கோடி பெறும், உபசரிக்காதார் மனையில் உண்ணாமை கோடி பெறும், குடிப்பிறந்தார் தம்மோடு கூடுவது கோடி பெறும், கோடானு கோடி கொடுப்பினும் சொன்ன சொல் தவறாமை கோடி பெறும். தேசிய நூலக நாளை தேர்வு செய்க. ஆகஸ்ட் ஒன்பது. ராமலிங்க அடிகள் சென்னை கந்தக்கோட்டத்து முருகப்பெருமான் மீது பாடிய பாடலின் தொகுப்பு தெய்வமணி மாலை. ஞான பச்சிலை என்று வள்ளுவர் கூறும் மூலிகை சிங்கவல்லி. முன்னீர் வழக்கம் மகடு ஊஓ தில்லை என்று கூறும் நூல் தொல்காப்பியம். முன்னீர் வழக்கம் அப்படின்ற போதே தொல்காப்பியம் நமக்கு தெரியும். பண்டை காலத்து துறைமுக நகரங்கள் பற்றி கூறும் நூல் பட்டினப்பாலை. ஆற்றூர் பேச்சு வழக்கில் ஆத்தூர் என்று மருவியுள்ளது. பள்ளிகளில் மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தவர் பெருந்தலைவர் காமராசர். அதே சத்துணவு திட்டம்னு வந்தாச்சுன்னா எம்ஜிஆர். தமிழ் செய்யுள் கலம்பகம் எனும் நூலை தொகுத்தவர் ஜி யு போப். வீருடை செம்மொழி தமிழ்மொழி உலகம் வேரூன்றிய நாள் முதல் உயிர்மொழி என்று தமிழின் பெருமையை பறைசாற்றியவர் பாவலரேறு பெருஞ்சித்திரனார். சதுர அகராதி என்ற நூலை இயற்றியவர் வீரமாமுனிவர். கழுகுமலை வெட்டுவான் கோவில் சிற்பங்கள் சிற்பங்களை அமைத்தவர் பாண்டியர்கள். புலவர்களால் எழுதப்பட்ட கல் தச்சர்களால் கல்லில் பொறிக்கப்பட்டவை மெய்கீர்த்தி. பொறுத்துக. தத்துவ தரிசனம் அப்படின்றது வள்ளிக்கண்ணன். பிடி சாம்பல் அண்ணா. தாலாட்டு ஜெயகாந்தன். மிட்டாய்க்காரன் கிவா ஜெகநாதன். சரியான இணைகளை தேர்ந்தெடுக்க. பகுத்தறிவு கவிராயர் உடுமலை நாராயண கவி சரி. உவமைக் கவிஞர் பெருஞ்சித்திரனார், இது தப்பு. சுரதா தான் உவமை கவிஞர். காந்திய கவிஞர் வே ராமலிங்கனார், இது சரி. புரட்சி கவிஞர் பாரதியார், தாரா பாரதி கிடையாது. ஸோ ஒன்று மற்றும் மூன்றுக்கு சரி. முடியரசன் இயற்றாத நூல் பூங்கொடி வீரகாவியம் காவியப்பாவை இவரோட இவருடைய நூல் தான். பூங்கொடின்றது தமிழக தேசிய விருது, தமிழக அரசு விருது பெற்றது. நீலமேகம்ன்றது தான் இவரோட இயற்றாத நூல். பெண்ணினில் பேதை என்ற எண்ணம் இந்த நாட்டில் இருக்கும் வரைக்கும் உருப்படல் என்பது சரிப்படாது. யார் சொன்னது? பாரதிதாசன். மேக்சிமம் பெண்கள் பத்தி சொல்றாங்க அப்படின்னாலே பாரதிதாசன் தான் அதிகமா வரும். கல்வி இல்லாத பெண்கள் கலர் நிலம், இதுவும் சொன்னது பாரதிதாசன் தான். கீழ்கண்டவற்றுள் சரியான பழமொழி கண்டறிக. நாம் ஒன்று நினைக்க தெய்வம் ஒன்று நினைக்கும், இதுதான் சரி. மோனை தொடர் எத்தனை வகைப்படும்? எட்டு வகைப்படும். புனிதமுற்று மக்கள் புது வாழ்வு வேண்டில் புத்தக சாலை வேண்டும் என் நாட்டில் யாண்டும் அப்படின்றது அப்படின்றதுல மோனை சொற்களை தேர்ந்தெடுத்து சொல்றாங்க. மோனை அப்படின்னாலே முதல் எழுத்து. மோனை பத்தி, மோனை எதுகை ஏபி பத்தி நம்ம வீடியோ போட்டிருக்கோம், ஷார்ட்ஸ்லயும் சொல்லியிருக்கோம், அதை பத்தி பார்த்துக்கோங்க. முதல் எழுத்து, முதல் எழுத்துன்றப்ப புனிதமுற்று புத்தக சாலைன்றது தான் கரெக்ட். எவ்வகை வாக்கியம் என கண்டறிக. கண்ணகி கட்டுரை எழுதாமல் இராள், பொருள் மாறா எதிர்மறை வாக்கியம். எழுதாமல் இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இதை எதிர்மறை வாக்கியம்னு சொல்லுவாங்க. பொருள் மாறா எதிர்மறை வாக்கியம். கட்டளை தொடர் அல்லாத ஒன்றை கண்டறிக. கூடுகட்டு அது கட்டளை. அண்ணனோடு போ கட்டளை. தமிழ் படி கட்டளை. அரசு ஆணை பிறப்பித்தது, இது கட்டளை கிடையாது, இது ஒரு வாக்கியம், செய்தி வாக்கியம். விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக்க. ஐந்து மாடுகள் மேய்ந்தன, எத்தனை மாடுகள் மேய்ந்தன? விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக்க. இங்கு நகர பேருந்து நிற்கும், இங்கு நகர பேருந்து நிற்குமா? ஐம்பத்தி ஏழு. சரியான தொடரை கண்டறிக. தமிழ் மொழி உலகம் உள்ள வரையிலும் வாழட்டும். சரியான தொடரை கண்டறிக. Option D is right answer. Tamil சங்ககால தமிழ் நூ சங்கத்தமிழ் நூலைப்படி தம்பி சங்கத்தமிழ் நூலைப்படி என்று கவிஞர் கூறினார். சரியான அகரவரிசை தேர்ந்தெடுக்க. அகரவரிசையா இருக்கிறது ரொம்ப ஈஸியானது. அ ஆ இ எல்லாம் படிக்கணும். காக்கா காஞ்சாச்சா தெரிஞ்சாலே போதும். இருக்கிறதுலே ரொம்ப ஈஸியானது அகரவரிசை தான். கோமேதகம், மரகதம், மாணிக்கம், முத்து. பேச்சொல்லை அகரவரிசைப்படுத்துறது. ஆசிரியர், ஓணான், கிளி, தேனி, தையல், பழம், மான். தேடு என்ற வினைமுற்று சொல் தேடினார். பொறுத்துக. வெண்பா அப்படின்றது செப்பலோசை, ஆசிரியப்பா அகவலோசை, கலிப்பா துள்ளல் ஓசை, வஞ்சிப்பா தூங்கல் ஓசை. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை கண்டறிக. கோல்டு பிஸ்கட் தங்க கட்டி. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை பொறுத்துக. வவல் உயிரெழுத்து, கான்சோனன்ட் மெய்யெழுத்து, ஹோமோகிராஃப் ஒப்பெழுத்து, மோனோலிங்குவல் ஒரு மொழி.
நனந்தலை உலகம் வளைஇ நெமியோடு வலம்புரி பொறித்த மாதாங்கு தடக்கை என வரும் முல்லைப்பாட்டில் இடம்பெற்றுள்ள நனந்தலை உலகம் என்பதற்கு எதிர்ச்சொல் சிறிய உலகம். இப்ப நனந்தலை உலகம்னா அகன்ற உலகம்ன்றது நமக்கு தெரியும். அதோட எதிர்ச்சொல்ன்றது சிறிய உலகம். எடுப்பு முடித்தல். தண்டலிற்பதம் பிரித்து எழுதுக. தன்மை கூட்டல் தளிர் கூட்டல் பதம். களம்பகம் களம் கூட்டல் பகம். களம்னா பதினெட்டு, பகம்ன்றது பாதி. ஸோ மொத்தம் களம்னா பன்னெண்டு, பகம்ன்றது பாதி, மொத்தம் பதினெட்டு. பீலி சூட்டிய பிறங்கு நிலை நடுக்கல் என்று குறிப்பிடும் நூல் அகநானூறு. அடைமொழியால் குறிக்கப்படும் நூல் திருக்குறள். சரியான பதிலை தேர்வு செய்க. சூடி கொடுத்த சுடற்கொடி என அழைக்கப்படுவர் ஆண்டாள். இது சரி. விட்டுணு சித்தன் என்பவரின் வளர்ப்பு மகளே ஆண்டாள். சரி. திருப்பாவைக்கு ஆண்டாள் வைத்த பெயர் சங்கத்தமிழ் முல்லை முப்பது. சரி. நாச்சியார் திருமொழி ஆண்டாள் பாடியது. இதுவும் சரி. ஸோ அனைத்துமே சரி. பெருமாள் திருமொழி பாடியவர் குலசேகர ஆழ்வார். தான் பாடிய பதிகத்தில் எட்டாம் பாடலில் ராவணன் சிவபக்தன் ஆனதையும், ஒன்பதாம் பாடலில் பிரமனும் திருமாலும் தேடி காணா இறைவன் என்பதையும், பத்தாம் பாடலில் புறச்சமய போலிகளை தாக்கியும், பதினோராம் பாடலில் தம் பெருமை கூறியும் பாடியவர் திருஞான சம்பந்தர். தொல்காப்பியம் குறிப்பிடும் நிறைமாந்த நிறைமொழி மாந்தர் சித்தர்கள். வாயில் இலக்கியம் என அழைக்கப்படுவது தூது. ஆண்பால் பிள்ளை தமிழுக்கும் பெண்பால் பிள்ளை தமிழுக்கும் பொதுவான பருவங்கள் எத்தனை? ஏழு. உழவர் உழத்தியரது வாழ்க்கையில் நிகழும் நிகழ்ச்சிகளை எளிய நடையில் வெளிப்படுத்தும் சிற்றிலக்கிய வகை பள்ளு. அம்புஜத்தம்மாள் எழுதிய நூல் நான்கண்ட பாரதம். பெரிய புராணம் எந்த நாட்டின் நீர்வளத்தை சிறப்பிக்கின்றது? சோழ நாடு. குமரி கண்ட நோய்க்கு குமரி கொடு. இதில் குமரி என்று அழைக்கப்படும் மூலிகை சோற்று கற்றாழை. புறநானூற்றை முதன் முதலாக பதிப்பித்து வெளியிட்டவர் உவேசா. மூன்றடி சிற்றெல்லையும் ஆறடி பேரெல்லையும் கொண்ட அகவற்பாவால் ஆன நூல் ஐங்குறுநூறு. சரியான இணையை தேர்வு செய்க. துவரை தாமரை மலர் தவறு. மறை பவளம் இதுவும் தவறு. விசும்புனா வானம் சரி. மதியம்னா நிலவு சரி. So option C and D is the right answer. பொருந்துக. சிறுபஞ்ச மூலம் அற இலக்கியம், குடும்ப விளக்கு தற்கால இலக்கியம், சீவக சிந்தாமணி காப்பிய இலக்கியம், குறுந்தொகை சங்க இலக்கியம். இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தேன்றது பாரதிதாசன் சொன்னது. திருக்குறள் முதன் முதலில் அச்சிடப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூத்தி பன்னெண்டு. திருமணம் செல்வகேசவராயரால் தமிழுக்கு கதியாவார் இவர் என்று குறிப்பிடப்பட்டவர்கள் கம்பர், திருவள்ளுவர். எட்டாம் வகுப்பு வரை படித்த இளம் பெண்களுக்கான திருமண உதவித்தொகை யாருடைய பேரில் தமிழக அரசால் வழங்கப்படுகிறது? மூவலூர் ராமாமிர்தம். ஆங்கிலேயரை எதிர்த்து போர் செய்த வேலுநாச்சியார் பிறந்த ஆண்டு ஆயிரத்தி எழுநூத்தி முப்பது. தொல்காப்பியர் கூறும் உயிர் வகைகளுக்கான அறியும் ஆற்றலை வரிசைப்படுத்துக. உற்றறிதல், சுவைத்தல், நுகர்தல், காணல், கேட்டல், பகுத்தறிதல். இது அப்படியே ஈஸியாகவே நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் கீழேந்து போங்க. நம்ம கை ஃபர்ஸ்ட் உற்றறிதல், தொட்டு பார்க்கறது. அடுத்து சுவைத்தல், நாக்கு. இப்போ கீழேந்து போங்க, நாக்கு. நெக்ஸ்ட் மூக்கு, நுகர்தல். அடுத்து காணல், கண்ணு. அடுத்து காது, கேட்டல். அப்புறம் தான் பகுத்தறிவு தலைக்கு போகுது. இது ரொம்பவே ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். அடிக்கடி கேட்குற கொஷின் ஞாபகம் வச்சுக்கோங்க. தமிழ் ஆட்சி மொழியாக திகழும் பிற நாடுகள் இலங்கை, சிங்கப்பூர், மலேசியா. நம்மாழ்வார் பிறந்த இடமான குருகூர் பழம்பெயரை துறந்து எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆழ்வார் திருநகிரி. நம்மாழ்வார் பிறந்த இடமான குருகூர்ன்றது பழம்பெயரை துறந்து இப்போ ஆழ்வார் திருநகரின்னு போடுறாங்க. பத்து பாட்டு எட்டு தொகை ஆகிய இரண்டு தொகுதிகளையும் அச்சிட்டு அளித்தவர் உவேசா. டாக்டர் ராபி சேதுப்பிள்ளை எழுதிய ஆய்வு நூல் ஊரும் பேரும். தமிழ் பயிலும் ஆர்வமிக்க மாணவர்களுக்கு தம்முடைய இல்லத்திலேயே தமிழ் கற்பித்ததுடன் அவர்களை இயற்றமிழ் மாணவர் என்று பெயரிட்டு அழைத்தவர் பரிதிமாற் கலைஞர். இயற்றமிழ் மாணவர்னு சொன்னவர் பரிதிமாற் கலைஞர். தொல்லியல் ஆய்வு நடைபெற்ற ஆதிச்சநல்லூர் எந்த சேர்ந்தது? தூத்துக்குடி. முன்னாடி திருநெல்வேலியிலிருந்து தான், இப்போ தூத்துக்குடி. ஈவேராவுக்கு பெரியார் என பட்டமும் தெற்கு சாக்ரடீஸ் என்ற பட்டமும் எங்கு எப்போது வழங்கப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு நவம்பர் பதிமூணு சென்னையில் வழங்கப்பட்டது தான் பெரியார். அதுவே இருபத்தி ஏழு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல யுனெஸ்கோ இது கொடுத்தாங்க. சாக்ரடீஸ், தெற்கிந்தியாவின் சாக்ரட்டிஸ்ன்னு சொன்னது. நடன கலையில் தன்னை ஈடுபடுத்தி கொண்ட திருநங்கை நர்த்தகி நடராஜ். பொங்கற் புது நாளின் மாண்பினை எந்த இதழ் மூலம் அண்ணா விளக்கினார்? காஞ்சி. கவிஞர் மு மேத்தாவுக்கு சாகித்ய அகாதமி விருது எந்த நூலுக்காக வழங்கப்பட்டது? ஆகாயத்துக்கு அடுத்த வீடு. இப்போ படித்த கொஷனில் ஏதாச்சும் டவுட் இருந்தால், எதுவுமே கிளியராக இல்லை அப்படின்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக கிளியர் பண்ணுறேன். இதே மாதிரி ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸில் இருக்கிறது டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு அமு டிஎன்பிஎஸ்சி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.